கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இளையராஜா வந்து சாமுண்டேஸ்வரி வந்து அலற விட்டுட்டாப்லன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நம்ம திருவிழாக்காக வந்து வந்திருக்கோம், நீங்கள் என்னடான்னா உங்கள் பேரனை வந்து என் கண்ணிலேயே காட்ட மாட்டேறீங்களே அப்படின்னப்ப, என் பேரனை பார்க்கணுன்னு வந்து நீ ஆசைப்படுறது எனக்கு நல்லாவே புரியுது ரேவதி, வருவான் வருவான், ஆல்ரெடி நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சிட்டேன் அப்படிங்கிறப்ப கரெக்டாக ஹார்ன் அடிக்குது, இதை பார்த்தியா என் பேரன் வந்துட்டான் அப்படிங்கிறப்ப கார்த்திக்லேருந்து இந்த பக்கம் மொத்த குடும்பமும் வந்து ரேவதி எல்லோரும் வந்து யார் வரப்போகிறா அப்படின்னு சொல்லிட்டு காரை ஆவலாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் காரை திறந்துட்டு இந்த பக்கம் கோட் சூட்டில் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு கரெக்டாக இளையராஜா மாஸ்க் காட்டிட்டு வராங்கன்னே சொல்கிறாங்க. பாட்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரே ரேவதி வந்து ஒரே ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. இவர் தான் வந்து பேரனா, இத்தனை நாள் நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இளையராஜாவை பார்த்துட்டு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி வந்து பார்க்குறாங்க, இவனுக்காக வந்து என் பொண்ணை கேட்டிருக்காளே, இவளுக்கு கொஞ்சமாவது நியாயம் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சி வேணாமா அப்படின்னு இந்த பக்கம் வந்து பாட்டியை பார்த்து மனசுக்குள்ளேயே வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் இளையராஜா வந்து அட்டகாசமாக மாஸ் காட்டுறாப்புல. என்னன்னு பார்த்தா, ஆமாம் ரேவதி நான் தான் உன்னை வந்து கழுத்தில் தாலி கட்டியிருக்கணும், என்னது என்னால் வர முடியாமல் போயிடுச்சு, சரி நான் வர முடியலன்னா நான் உன் புருஷன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, யார் இங்கே ஓரமாக வந்து சம்மந்தமே இல்லாமல் நம்ம குடும்பத்துக்கு வித்தியாசமாக நிற்கிறாப்புல அப்படின்னு இந்த பக்கம் வந்து ராஜாவை பார்த்து கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து அவரால் சிரிப்பை அடக்க முடியல. டக்குன்னு வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டு வந்து எதுவும் சாமுண்டேஸ்வரி அத்தை முன்னாடி சிரிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நடிக்க சொன்னால் ஓவராக நடிக்கிறானே, அவங்களே கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு கார்த்தி வந்து மைண்ட் வாய்ஸில் வந்து நினச்சிக்கிட்டு செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போ கரெக்டாக வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி ராஜராஜன் வந்து இவர் தான் வந்து என்னோடய மாப்பிள்ளை ரேவதியோட புருஷன் அப்படின்னு அறிமுகப்படுத்தினோன்னே, ஓ இவர் தானா, அந்த அளவுக்கு என்ன மாதிரி பார்க்குற அளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து இல்லையே அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு கே சொன்னோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து என்ன இது இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட வாயடைச்சு போய் நிற்கிறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. உடனே சரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், வா, ஏன்னா ரேவதி வந்து என் முறை பொண்ணு இல்லையா, அவளை நல்லபடியாக நீ பார்த்துக்கணும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக்கிட்ட வந்து சொன்னோன்னா, வா என் பின்னாடியே வரணும், அது வேறு தனியாக நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீங்கள் போங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இளையராஜா வந்து கூலிங் கிளாஸ் அப்படி சாமுண்டேஸ்வரி முன்னாடி இப்படி சுற்றி மாஸ்க் காட்டிட்டு அப்படியே வந்து போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன இது நம்ம மாப்பிள்ளை வழக்கமாக ஏதாவது பேசுவார், ஆனால் ராஜா எதுவுமே பேசாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து ஒரு காலம் இருக்குது, பாவம் நமக்காக தான் வந்து மாப்பிள்ளை வந்து தனிஞ்சு போய் பொறுமையாக பேசிகிட்டு இருக்காங்க, இல்லைன்னா இவங்கிட்டெல்லாம் வந்து பேச்சு வாங்கணும்னு என்ன இருக்கா, ஆனாலும் நம்ம மாப்பிள்ளைக்கு ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கார், தேவைப்படுற நேரத்தில் தான் கோவப்படுறாரு பாரு, அதெல்லாம் வந்து நான் அந்த நல்ல குணம்லாம் வந்து ரேவதிக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமைதியாக இருக்காங்க. அப்புறம் தான் வந்து என்ன மாப்பிள்ளை நீ சொன்னபடி நான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணேனா அப்படின்னு வந்து இந்த பக்கம் கரெக்டாக ராஜா கார்த்திகிட்ட வந்து கேட்டோன்னே, இங்கே பாரு நடிக்கிற சொன்னேன், அதுக்காக வந்து இப்படி வந்து இஷ்டத்துக்கு வந்து ஓவராக வந்து நடிக்க சொல்லலை சரியா, அவங்க வந்து பார்த்தாலே கண் பார்வையிலேயே கண்டுபிடிச்சிருவாங்க யார் என்னன்னு, சரி விடு இப்போ என்ன இப்படி சொல்லிட்ட அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீ மட்டும் வந்து பேரன் இல்லை அப்படிங்கிற விஷயம் மட்டும் வந்து தெரிஞ்சிச்சு, அவங்க வந்து அவங்கக்கிட்ட நீ வந்து மிதி மிதின்னு மிதி வாங்குவ பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்லி தானே இதெல்லாம் பண்ண அப்படிங்கிறப்ப, விடு விடு, அதுக்காக ரேவதி கிட்ட வந்து நீ என்ன கொஞ்சம் ஜாஸ்தியாக பேசுகிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை மாப்பிள்ளை சும்மா விளாட்டுக்கு பேசினேன் அப்படின்னு சிரிக்கிறாங்க. சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட முடியுது.